மனித வாழ்க்கையில் நாம் அதிகமாக சொல்லும் ஒரு வாக்கியம் உண்டு, காலம் அனைத்தையும் சரி செய்துவிடும். ஆனால் அந்த வாக்கியத்தின் முழு அர்த்தத்தை நாம் உண்மையில் புரிந்து கொள்கிறோமா என்று கேட்டால் பல நேரங்களில் இல்லை. ஏனென்றால் நேரம் எல்லோருக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் எல்லோருக்கும் ஒரே விதமாக தீர்வுகளை கொடுப்பதில்லை. நேரம் தீர்வு தருவது பொறுமையுடன் காத்திருந்தவர்களுக்கு மட்டும்தான். பலர் நினைக்கிறார்கள், இன்னும் கொஞ்ச நாளில் சரியாகிவிடும், காலம் மாறினால் எல்லாம் மாறும். ஆனால் அதே நேரத்தில் அவசரமும் பதட்டமும் விரக்தியும் நம்பிக்கை இழப்பும் இந்த எல்லாவற்றையும் மனதிலும் சேர்த்து வளர்த்து கொள்கிறார்கள். இங்கேதான் உண்மை வருகிறது. நேரம் நிச்சயம் தீர்வு தரும். ஆனால் அந்த நேரத்தை எப்படி காத்திருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். பொறுமை என்பது சும்மா காத்திருப்பது அல்ல. பலர் பொறுமையை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். பொறுமை என்றால் செயலற்ற நிலை என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பொறுமை என்பது நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் மனதை உடைத்து கொள்ளாமலும் காத்திருப்பதுதான். பல பிரச்சனைகள் நேரத்தால் சரியாக கூடியவை. ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? அவசர முடிவுகள் எடுக்கிறான், தவறான தேர்வுகளை தேர்வு செய்கிறான், நம்பிக்கை இழக்கக்கூடிய செயல்களை செய்கிறான். இதன் மூலம் நேரம் தரவிருந்த தீர்வையே தானாகவே தள்ளிவிடுகிறான். கஷ்டம் இருக்கும் பொழுது அவசரம் ஒரு எதிரி. பொறுமை மட்டுமே நேரத்தை உன் பக்கம் இழுக்கும். நேரம் யாரையும் புறக்கணிப்பது இல்லை, அது அனைவரையும் சோதிக்கிறது. யார் உடனே முறிந்து போகிறார்கள், யார் அமைதியாக தாங்குகிறார்கள், யார் நம்பிக்கையை விட்டு விடுகிறார்கள், யார் காத்திருக்க தெரிந்திருக்கிறார்கள். இந்த சோதனையில்தான் மனிதன் தன்னை அறிகிறான். பொறுமையோடு காத்திருப்பவன் நேரத்தின் நண்பனாக மாறுகிறான். ஆன்மீகத்தில் ஒரு பெரிய உண்மை உண்டு. உடனடி பதில் கிடைக்காத போதும் இறைவனை நம்பி நிற்பது உண்மையான நம்பிக்கை. பொறுமை இல்லாத இடத்தில் ஆன்மீகம் நிலைக்காது. ஏனென்றால் ஆன்மீகம் என்பது உடனடி மாற்றம் அல்ல, மெதுவான உள்ளத்தின் மாற்றம். நேரம் அந்த மாற்றத்தை முழுமைப்படுத்துகிறது. நேரம் எப்பொழுது வேலை செய்யும்? நீ உன் முயற்சியை நிறுத்தாமல் இருக்கும் பொழுது, நீ உன் மனதை உடைத்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது, நீ என்ன ஆகுமோ என்று பயப்படாமல் இருக்கும் பொழுது. நேரம் உன் அவசரத்துக்கு பதில் சொல்லாது, உன் பொறுமைக்குத்தான் பதில் சொல்லும். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் பின்னால் திரும்பி பார்த்தால் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுவான். அந்த நேரத்தில் அவசரப்பட்டிருந்தால் இன்று நான் இப்படி இருந்திருக்க மாட்டேன். அந்த காத்திருப்பும் அந்த அமைதியும் அந்த பொறுமையும் இவைதான் என்னை பாதுகாத்திருந்தது என்று.
நேரம் எல்லாவற்றுக்கும் தீர்வு தரும், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த தீர்வு அவசரமான மனங்களுக்கு கிடைப்பது இல்லை. யாரெல்லாம் அமைதியாக இருக்கிறார்களோ, மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ, மிகுந்த பொறுமையோடு காத்திருக்கிறார்களோ, இன்றைய அந்த காத்திருப்பு தான் நாளைய தெளிவாக மாறுகிறது. இன்றைய அந்த அமைதிதான் நாளைய வெற்றிக்கான பாதையாக மாறுகிறது. அப்படி நீ வெகுவாக அழகாக காத்திருந்ததன் காரணமாக தான் இப்பொழுது நீ கேட்டது உன் முன் வந்து நிற்க தயாரானது. மிகுந்த சந்தோஷத்தோடு தருகிறேன், இன்பங்களை பெற்றுக்கொள், நல்லது நடக்கும்.